சொந்தங்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருப்பு கவுனி அரிசி கஞ்சி பார்க்க போகிறோம். நான் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். பார்த்திங்களா, நல்லா ஊறி இருக்குது. இப்படி எடுத்தால் இப்படி இதாகுதா, உடையுதுங்களா? இதுதான். இப்போ வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிட்டு நம்ம கஞ்சி பா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த தண்ணியவே வந்துட்டு நான் கஞ்சிக்கு யூஸ் பண்ணிக்குவேன், நைட்டு ஊற வச்ச தண்ணியவே. இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியில் எடுத்து அரைச்சாச்சு. அரைச்சது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த பதத்தில் அரைச்சிட்டு நம்ம ஊற ஊற வச்ச தண்ணியிலையே இதையும் எடுத்து போட்டு கலந்து எடுத்து கலந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ கஞ்சிக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசி நல்லா மிக்சியில் அரைச்சதெல்லாம் நல்லா இதானதும் இவ்வளோ உப்பு போடுறேன் நான். இது வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிடி அரிசி தான் நான் ஊற வச்சேன் நைட்டு. நமக்கு எக்ஸஸாக தண்ணி வேணும்னாலும் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சு இதை கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் சிம்லேயே தான் வச்சு இதை வந்து வேக வைக்கணும். இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிக்கும் அரிசி எல்லாமே. அதனால் அப்பப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை, மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ கஞ்சி எப்படி காய்ச்சினப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கஞ்சி வந்து நல்லா கொதிச்சிடுச்சு, அரிசியும் நல்லா வெந்திருக்கு. இது வந்து இப்போ சூடாக இருக்குது. நம் தண்ணியாக வேணும்னா நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது பண்ணிக்கலாம், டம்ளரில் ஊற்றி குடிக்கிற மாதிரி. இல்லை ஒரு பவுலில் ஊற்றி ஸ்பூன் போட்டு சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் கெட்டியாக கூட நம்ம செஞ்சுக்கலாம். இதுவே பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ தண்ணியாக இருக்குது இல்லைங்களா, சூடு ஆறுன அப்புறம் கொஞ்சம் கெட்டியாகிடும். அதனால் நம்ம இந்த தண்ணி அளவே ஊற்றிக்கலாம். ஒரு பிடி அரிசிக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எல் டம்ளரில் நான் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் ஒரு பிடி அரிசிக்கு. நீங்கள் உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி கூட குறைச்சி தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். மூணு டம்ளர் ஒரு பிடி அரிசிக்கு ஒரு டம் மூணு டம்ளர் தண்ணிங்கிறது சரியான அளவு தான். நீங்கள் கம்மியாக வேணாலும் வச்சு கெட்டியாக இருக்கட்டும், அவன் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்னாலும் செஞ்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நிறையா பேர் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் தட்டி போட்டு வேக வச்சு அதுக்கப்புறமா கடை செஞ்சு இந்த மாதிரி செய்வாங்க. இது வந்து சிம்பிளாகவும் இருக்கும், யார் வேணால் செஞ்சுக்கலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்கும் கொடுங்க. இந்த வெயில் காலத்துக்கு இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது உடம்புக்கு. வாரத்தில் மூணு தடவை எடுத்துக்கிற மாதிரி பாருங்கள். எல்லாரும் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, bye.